இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா Rapido food delivery active செய்வது எப்படி, எவ்வளவு pay பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த வீடியோ யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, இதுக்கு வரைக்கும் ஆக்டிவ் செய்யாத, அதாவது ஃபுட் டெலிவரி ஆக்டிவ் செய்யாமல் இருப்பீங்களா, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி ஆக்டிவ் செஞ்சு ஓட்டிகிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குமா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. ஓகே, ஸோ எப்படி ஆக்டிவ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ரேபிடோ ஆப்பில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ரைட்டில் பார்த்தீங்கன்னா த்ரீ லைன்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ப்ரொஃபைல் ஃபோட்டோ வரும். அந்த ப்ரொஃபைல் ஃபோட்டோ கீழே பார்த்தீங்கன்னா ஸோ ஃபஸ்ட்டு ஏர்னிங், அப்புறம் இன்சென்டிவ் இருக்கும், அப்புறம் வந்து ரிவார்ட்ஸ்ன்னு இருக்கும், அதுக்கப்புறம் சர்வீஸ் மேனேஜர்னு இருக்கும். சர்வீஸ் மேனேஜர் அடுத்து பார்த்தீங்கன்னா அப்புறம் டிமாண்ட் பிளானர், அப்புறம் வந்து ஹெல்ப்னு இருக்கும். ஸோ அதுக்கும் அடியில் கடைசியாக பார்த்தீங்கன்னா ஆன்ரைட் புக்கிங் இருக்கும். ஸோ ஆன்ரைட் புக்கிங்னா என்ன அப்படிங்கிறத கடைசியாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம பார்க்க போகிறது சர்வீஸ் மேனேஜர். அந்த சர்வீஸ் மேனேஜர் கிளிக் பண்ணிங்கன்னா ரேப்பிடோ வந்து உங்களுக்கு என்னென்ன கொடுக்காங்க பார்த்தீங்கன்னா சர்வீஸில் ஸோ ஃபஸ்ட்டு பைக்கு, ஓகே, பைக்குக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுட் டெலிவரி கொடுப்பாங்க. ஸோ ஃபுட் டெலிவரிக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பார்சல் இருக்கும். பார்சல் டெலிவரிக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா so grocery delivery. So grocery delivery அடுத்து பார்த்தீங்கன்னா bike boost and bike metro, இந்த மாதிரி ஆறு விதமான சர்வீஸ் கொடுக்குறாங்க ரேப்பிடோவிலேருந்து. ஸோ ஆறு விதமான சர்வீஸில் ஃபஸ்ட்டு கட்டாயமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா அண்ட் பைக் பைக் டாக்ஸி, அந்த பைக் டெலிவரி ஃபஸ்ட்டு, ஓகேங்களா, அது ஆக்டிவாக தான் இருக்கும். அதுக்கு அடுத்து நம்ம ஆக்டிவ் பண்ண போகிறது தான் இந்த ஃபுட் டெலிவரி ஆக்டிவ். இந்த ஃபுட் டெலிவரி ஆக்டிவ் நம்ம பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எவ்வளோ pay பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஆப்பில் நீங்கள் கிளிக் பண்ணி pay பண்ணும்போது, அதாவது ஸ்டார்ட் பண்ணும்போது அதில் ஸ்டார்ட்னு கொடுத்துருக்கோம். இந்த ஸ்டார்ட் கொடுக்கும்போது உங்களுக்கு எவ்வளோ pay பண்ண சொல்கிறாங்களோ அதை நீங்கள் pay பண்ணிக்கோங்க கூகுள் பே, பேடிஎம்ல இருந்து, ஓகேங்களா. pay பண்ணிட்டீங்கன்னா அந்த அமௌண்ட் உங்களுக்கு ரிட்டன். ஸோ ரிட்டன் எப்படி கிடைக்கும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆக்டிவ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒன் வீக் ஆனால் டூ வீக் வரைக்கும் டைம் கொடுத்துருப்பாங்க. ஒரு சிலவங்களாம் ஒன் மந்த் வரைக்கும் டைம் கொடுப்பாங்க. ஆனால் ஆர்டர்ஸ் கவுண்ட் பார்த்தீங்கன்னா பத்து ஆர்டர் இல்லை பதினஞ்சு ஆர்டர் பார்த்தா போதும். ஸோ உங்களுக்கான அந்த நீங்கள் எவ்வளோ pay பண்ணியிருக்கீங்களோ அந்த அமௌண்ட் கிடச்சிரும், ரிட்டன் கிடச்சிரும், ஓகேங்களா. ஸோ அதனால் பயப்பட வேண்டாம், உங்களுக்கு அமௌண்ட் ரீஃபண்ட் தான். நீங்கள் எவ்வளோ pay பண்ணுறீங்களோ, என்னை பொறுத்த வரைக்கும் நான் நூறுரூவா ஆக்டிவ் பண்ணியிருந்தேன். ஸோ நீங்கள் எவ்வளோ pay பண்ணுறீங்களோ அது மேலே போனஸ் மாதிரி காமிப்பாங்க, ஓகேங்களா, ஹண்ட்ரட்னு காமிப்பாங்க. ஸோ அதுதான் வந்து இந்த Rapido ஃபுட் டெலிவரி ஆக்டிவ் பண்ணுறதுக்கு. ஸோ அதுக்கு அடுத்து வர சர்வீஸ் ஒவ்வொன்றா இருக்குது பார்த்தீங்களா. ஃபுட் டெலிவரிக்கு அடுத்து வந்து பார்சல் இருக்கும் அண்ட் கிராசரி இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து காசு pay பண்ண தேவையில்ல. அந்த ஃபுட் டெலிவரிக்கு மட்டும் தான் காசு pay பண்ணணும். மற்றது எல்லாமே ஆக்டிவ் பண்ணி ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா அண்ட் ஆக்டிவ் ஆயிரும். கிராசரி டெலிவரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்ன எனக்கு ஆக்டிவ் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் டைம் எடுத்துக்கிச்சு, அதுக்கப்புறம் ஆக்டிவ் ஆச்சு. ஸோ ஒரு சிலவங்களுக்கு அதுக்கு மேலேயும் டைம் எடுத்துக்கும் ஆக்டிவ் ஆகிறதுக்கு கிராசரிக்கு. மற்றபடி ஃபுட் டெலிவரி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்படி வந்து அதை கிளிக் பண்ணி pay பண்ணிங்கன்னா ஆக்டிவ் ஆயிரும், உடனே ஆக்டிவ் ஆயிரும், ஓகேங்களா. ஸோ அதில் வந்து டைம் எடுத்துக்கிறது உடனே ஆக்டிவ் ஆயிரும். நீங்கள் ஃபுட் டெலிவரி எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்படி தான் ஸ்டார்ட் பண்ணுறது ரேப்பிடோவில் ஃபுட் டெலிவரி ஸ்டார்ட் பண்ணுறது. வேணும்னா ஸ்டார்ட் கொடுத்துக்கலாம், வேணாம்னா மறுபடியும் நீங்கள் எல்லாம் ஆக்டிவ் ஆகிருக்கும் பார்த்தீங்களா. அதில் லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எதெல்லாம் நம்ம ஓட்டணுமோ ஆக்டிவ் வச்சிருப்போம், பார்சல் டெலிவரி எல்லாமே இருக்கும். வேணான்னா அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபியூஸ் ஆயிரும், ஸ்டாப் ஆயிரும். என்னுடைய ஆப்பில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நான் கிராசரி டெலிவரி மட்டும் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கேன், ஓகேங்களா. ஸோ ஃபுட் டெலிவரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆர்டர், இப்போ ஒரு ஆர்டர் எடுக்கீங்கன்னா அந்த ஆர்டருக்கு வந்து நீங்கள் கமிஷன் எதுவும் ரேபிடோ கட்ட தேவையில்லை. அது ஸ்க்ரீனில் என்ன ஆர்டர் பே காமிக்கிறாங்களோ அந்த ஆர்டர் மட்டும் உங்களுக்கு தான். And pickup and drop kilometre காமிப்பாங்க. ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், ஸோ அந்த அட்ரஸ் போய் பிக்கப் பண்ணிவிட்டு அண்ட் ட்ராப் ஃபைனல் ட்ராக் ட்ராப் பண்ணிக்கலாம். ஸோ வரப்போகிற ஆர்டர் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், நான் பேசியிருப்பேன். ஸ்விக்கியோட ஆர்டர் மட்டும் தான் வரும். ஸோ அது தவிர்த்து ஒரு சில ஆர்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஓஎன்டிசின்னு சொல்லுவாங்க, அதர் ஆப்பில் உள்ள ஆர்டர்ஸும் வந்து வரும். உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஸோ இதுதான் இப்படி தான் ஆக்டிவ் பண்ணணும். ஸோ ஓட்டணும். இன்சென்டிவ் எல்லாமே வந்து குறிப்பிட்ட நாட்கள் இன்சென்டிவ் கொடுப்பாங்க, ஓட்டிக்கோங்க, எடுத்து ஏர்ன் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இது என்ன ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா, இப்போ எங்கேயாச்சும் ஒரு ஓட்டுறீங்க, ஸோ ஒரு லாங்கில் இருக்கீங்க, உங்களுக்கு எதாவது ஆர்டர் கிடைக்கல அப்படிங்கிறதுல இதை ஆன் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுட் டெலிவரி ஓட்டணும்னா. இல்லை நீங்கள் அதுலேயே பைக் டாக்ஸி ஓட்டணும்னு நினச்சாங்கன்னா பைக் டாக்ஸி ஓட்டிக்கலாம். பைக் டாக்ஸி அப்படிங்கிறது வந்து நமக்கு ரெண்டு ஹெல்மெட் தேவைப்படும். ஸோ ஃபுட் டெலிவரி அப்படிங்கிறது நமக்கு ஒரு பேக் எதுவுமே இல்லாமல் கூட இருந்தா இல்லாமல் இருந்தால் கூட ஸோ அந்த ஃபுட்டை வாங்கிட்டு நம்ம வந்து ட்ராப் பண்ணிவிட்டு அப்படியே வந்துடலாம். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் பார்சல் டெலிவரி அதில் இருக்குது. ஸோ அந்த பார்சல் டெலிவரி ஆக்டிவாக இருந்தாலும் பார்சல் அப்படிங்கிறது வந்து நமக்கு ரேரு. ஸோ பார்சல் டெலிவரி பொறுத்த வரைக்கும் நமக்கு அதுக்கு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா காசு கட்டணும்னா அதிகமாக ஆர்டர்ஸ் கிடைக்கும். ஸோ அப்படி காசு கட்டலைன்னா வந்து நார்மலாக வர்ற ஆர்டர் மட்டும் தான் வரும். ஓகேங்களா? ஸோ ஃபுட் டெலிவரி பொறுத்த வரைக்கும் நீங்கள் காசு பே பண்ணணுமா, அதாவது ஃபுட் டெலிவரி ஆர்டர் அதிகமாக வர்றதுக்கு காசு பே பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அது நீங்கள் பே பண்ணாமல் விட்டாலே உங்களுக்கு, அதாவது ஸ்டார்டிங் பே பண்ணிடலாம் ஒன்ஸ், அதோட போதும். அதுக்கப்புறம் வர்ற ஆர்டர் ரெகுலராக வர ஆரம்பிக்கும். ஓகேங்களா? ஓகே. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும். ஸோ வேறு எதுவும் அந்த ஃபுட் டெலிவரி சம்மந்தமான கேள்விகள் இருந்தால் கேள்வியை கேளுங்க, ஆன்சர் பண்ணுறேன். ஸோ நேற்றுக்கு வீடியோ போட்டிருப்பேன், அந்த வீடியோக்கு நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தீங்க. ஓகே, ரொம்ப நன்றி. ஸோ எனக்கும் அதுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனாலும் வந்து இனிமேல் யாரும் என்ன அதை பற்றி கேட்காதீங்க. இந்த வீடியோக்கில் அந்த அதை பற்றி கமெண்ட்ஸ் கேட்காதீங்க. ஓகேங்களா? ஃபோன் பண்ணி நேற்றுக்கு பண்ணியிருந்தீங்க, ஃபோனும் இனிமேல் யாரும் பெருசாக பண்ண வேணாம். ஓகேவா? என்ன ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதத்துக்கு ஃப்ரீயாக விடுங்க. ஓகே, நான் அடுத்தது என்ன வீடியோ பண்ணணும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் தொடர்ந்து. ஓகேங்களா? ஸோ லைக் பண்ணுங்கள். பாய்.